Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஆமீன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ரொம்ப ரொம்ப பெரியவர், கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர். ஆமீன். அவர் செய்கிற சில காரியம் நம்முடைய அறிவுக்கு எட்டவே எட்டாது, அதை நிதானிக்கவும் முடியாது. அவ்வளோ பெரிய காரியத்தை செய்கிறவர் உங்களுக்கும் செய்வார். நீங்க ஒருவேளை நினைக்கலாம், ஆண்டவரால் இதை தான் செய்ய முடியும், இவ்வளோதான் இந்த விஷயத்துல செய்ய முடியும் அப்படின்ட்டு ஒரு காரியத்தை குறித்து நீங்களே டிசைட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. ஆண்டவர் செய்கிற காரியம்லாம் ரொம்ப பயங்கரமானதாக இருக்கும். மனுஷங்களான நமக்கு அதை கிரகிக்கவே முடியாது. இது எப்படி நடந்துச்சுன்னு கூட யோசிச்சு நிதானித்து சொல்லவும் முடியாது. இது இப்படிதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி காரியங்களை செய்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். உங்க வாழ்க்கையிலையும் கூட இப்ப நீங்க எதெல்லாம் நடக்காது, இதுல இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆண்டவரால கூட இதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த காரியத்துலலாம் அவர் பெரிய காரியங்களை செய்வார், கிரகிக்கவே முடியாத அளவுக்கு. ஆண்டவரால செய்ய முடியாத காரியம்னு ஒண்ணுமே கிடையாது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் செய்யற காரியங்களை நம்மளால கிரகிக்கவோ நிதானிக்கவோ முடியாது. இயற்கைக்கும் மேற்பட்ட விதத்துல அவர் கிரியை செய்வார். இப்போ ஏதோ ஒரு காரியத்துல இது நடக்குமா, இதை என்னால நடத்த முடியுமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கள, அந்த காரியத்துல அவர் நிச்சயமா அற்புதம் செய்வார். அவரை விசுவாசிச்சிங்கன்னா அந்த அற்புதத்தை நிச்சயமா காண்பீங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, நீங்க கிரகிக்க முடியாத காரியத்தை செய்கிற தேவன், எனக்கு செய்வீங்க, என் வாழ்க்கையில செய்வீங்கப்பா. நான் விசுவாசிக்கிறேன், விசுவாசத்தோடு எதிர்பார்க்கிறேன். அந்த எதிர்பார்ப்போடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.